கவிஞர் வாலியிடம் நமது கண்ணதாசன் ஒரு சத்தியம் வாங்குகிறார். அதன் காரணமாக எம்ஜிஆர் கூப்பிட்டும் வர முடியாது என மறுப்பு தெரிவிக்கிறார் வாலி. அப்படி என்ன சத்தியம் வாங்கியிருக்கிறார் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ முழுமைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தமிழ் சினிமாவில் முக்கிய பாடலாசிரியராக இருந்தவர்கள் தான் கவிஞர் கண்ணதாசனும் வாலி அவர்களும். அதாவது வாலிக்கு முன்னோடி யார் அப்படின்னா கண்ணதாசன் அவர்கள் தான். வாலியை விட வயது வயதிலும் அனுபவத்திலுமே மூத்தவர் தான் கண்ணதாசன். தனது வாழ்வில் பல அவமானங்களையும் சந்தித்திருக்கிறார். அதனால்தான் கண்ணதாசனின் பாடல்களில் வாழ்வில் யதார்த்தங்கள் நிரம்பி இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். கவிஞர் வாலி கூட கண்ணதாசனின் ரசிகராகத்தான் இருந்திருக்கிறார். கவிஞர் வாலி சினிமாவிலே பாடல் எழுத முயற்சி செய்து கொண்டிருந்த போது கண்ணதாசன் மிகவும் பிஸியான ஒரு பாடலாசிரியராக இருந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் வாய்ப்புகள் கிடைக்காமல் வேற வேலை வேலைக்கு போய்விடலாம் என வாலி முடிவெடுத்த போது கூட பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் எழுதிய மயக்கமா கலக்கமா வாழ்விலே குழப்பமா அப்படிங்கிற பாடல் அவருடைய முடிவையே மாற்றி வைத்திருக்கிறது. சினிமாவில் பல காட்சிகளுக்கு பாடல்களை கண்ணதாசன் எழுதியிருந்தாலும் காதல், தத்துவம் இது இரண்டிலுமே அவர் எழுதிய வரிகள் காலத்தை கடந்து இன்று வரையுமே நின்று கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பல கிராமங்களில் யாரேனும் இறந்துவிட்டால் கண்ணதாசனுடைய வீடு வரை உறைவு, வீதி வரை மனைவி பாடல்தான் ஒலித்துக் கொண்டிருக்கும். கண்ணதாசனுக்கு போட்டியாக வந்தாலும் வாலியும் மிக அருமையாக பாடல் வரிகளை கொடுத்திருக்கிறார். குறிப்பாக எம்ஜிஆரின் பல திரைப்படங்களில் வாலி பாடல்களை எழுதி அசத்தி இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். குறிப்பாக எம்ஜிஆருடைய புகழை பாடும் அவரின் அரசியல் தொடர்பான பாடல்களை எல்லாம் வாலிதான் எழுதியிருந்தாராம். எம்ஜிஆர் அரசியல் கட்சி துவங்கிய போது தனக்கு நெருக்கமானவர்கள் அந்த கட்சியில் இணைய இணைக்க ஆசைப்பட்டிருக்கிறார். அதில் வாலியும் ஒருவராகவே இருந்திருக்கிறார். அதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டாராம் வாலி அவர்கள். அதற்கு பின்னணியில் ஒரு காரணம் என்பது இருந்திருக்கிறது. ஒரு முறை கவிஞர் கண்ணதாசனும் வாலி மற்றும் எம் எஸ் விஸ்வநாதன் ஆகிய மூவருமே பார்த்தீங்கன்னா சிங்கப்பூருக்கு சென்றிருக்காங்க. அப்போது மாலை நேரம் மது அருந்து கொண்டே அவர்கள் மூவருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது வாலியிடம் கண்ணதாசன் மூன்று கட்டளைகளை பிறப்பித்து சத்தியம் என்பது வாங்கியிருக்கிறார். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று அதாவது ஒன்றிருக்க ஒன்றை நாடாதே, சொந்தமாக படம் தயாரிக்க கூடாது, எந்த அரசியல் கட்சியிலும் சேரக்கூடாது என சத்தியம் வாங்கியிருக்கிறார் நமது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அந்த மூன்றையுமே தனது வாழ்நாள் கடைசி வரைக்கும் பின்பற்றி வந்தவர் தான் கவிஞர் வாலி அப்படின்னே கூட சொல். ஒன்று இருக்க இன்றொன்றை நாடி மட்டும் எப்பொழுதுமே போய்விடாதே, சொந்தமாக படம் தயாரிக்காதே, சொந்தமாக படம் தயாரித்தால் நான் எப்படி நஷ்டப்பட்டு வீதிக்கு வந்தானோ அதே போலத்தான் நீயும் வீதிக்கு வருவாய். அதே போல எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் சேர்ந்து விடாதே, அரசியல் கட்சியில் சேர்ந்தால் உன் நண்பனை கூட எதிரியாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்படும். உன் நண்பனை கூட நண்பனை கூட எதிரியாக பார்க்க வேண்டும். அதனால் எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் சேர்ந்து விடாதே அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் மூன்று சத்தியங்களை வாங்கியிருக்கிறார். அப்படி அந்த மூன்று சத்தியங்களையும் தனது இறுதி மூச்சு இருக்கும் வரைக்குமே வாலிபர்கள் பின்பற்றி வந்தாராம். அதன் காரணமாகத்தான் கவிஞர் கண்ணதாசன் கூப்பிட்டும், அதாவது நமது எம்ஜிஆர் கூப்பிட்டுமே அரசியலிலே இணைய மறுப்பு தெரிவித்திருக்கிறார் கவிஞர் வாலி அவர்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.